இப்ப தமிழ்நாட்டில் இருபத்தெட்டு மாவட்டங்கள்ல கிராம பஞ்சாயத்து தேர்தல் உரிய காலத்தில் நடத்தப்படாமல் தள்ளி வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை வலு கண்டித்தோம். உடனடியாக ஊராட்சி தேர்தல்கள் தமிழ்நாட்டில் நடத்தப்படணும், இருபத்தெட்டு மாவட்டங்கள்ல நடத்தப்படணும் என்பதை வலியுறுத்தியும் இன்னைக்கு சென்னையில உண்ணாவிரத போராட்டம் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இருந்து முன்னாள் ஊராட்சி தலைவர்கள் வந்திருக்கிறாங்க, சமூக செயல்பாட்டாளர்கள் வந்திருக்கிறாங்க, பல கிராம மக்களும் இன்னைக்கு சென்னையில, குறிப்பா சொல்லணும்னா கன்னியாகுமரியில் இருந்து கூட இன்னைக்கு சென்னையில் எக்மோர்ல எழும்பூரில் அரசிடம் கோரிக்கை வைப்பதற்காக பல பேர் இன்னைக்கு வந்திருக்கிறதுக்கான ஒரே காரணம் ஊராட்சி தேர்தல்களை உடனே நடத்துங்க அப்படின்றத வலியுறுத்தி தான். பல சமூக அமைப்புகள் நேரடியா களத்தில் பார்க்கும்போது மக்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சு சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பா ஏற்கனவே இந்த இந்த ரசாயன நிறுவனம் எங்க ஊருக்கு வர வேண்டாம்னு ஊராட்சி தலைவர் தடுத்து நிறுத்தி இருந்த இடங்கள்ல இன்னைக்கு பிடிஓ நிர்வாகம் வந்த பிறகு அந்த ரசாயன நிறுவனம் ஊருக்குள்ள வந்த சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். குடிதண்ணீர், தெருவிளக்கு போன்ற அடிப்படை பிரச்சனைகள் கூட மக்கள் தங்கள் கிராமங்கள்ல இருந்து ரொம்ப தூரம் போய் யூனியன் ஆபீஸ்ல பிடிஓ பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அப்ப போனாலும் பிடிஓ இருக்கிறது இல்ல. அந்த போன்ற பல பிரச்சனைகளை நம்ம நேரடியா மக்கள் சந்திக்கிறத வேற வழி இல்லாம இன்னைக்கு சமூக அமைப்புகளும் மக்களும் இந்த போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தலை நடத்துங்கள், அதுவும் சாமானிய மக்களுக்கான உள்ளாட்சி தேர்தலை நடத்துங்கள் என்பதற்கான ஒரு போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்த வேண்டிய நிலையில் இருக்குது. தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு டெல்லியிலிருந்து நமக்கான உரிமைகள் வேணும்னு போராடும் போது மக்கள் எல்லாம் கூட நிக்கிறோமோ, அதே மாதிரி கடைசி மனிதனுக்கான உள்ளாட்சி அரசாங்கத்துக்கு தேர்தலை நடத்த வேண்டியது உங்களுடைய கடமை. இது வந்து சலுகை கிடையாது, உங்க கடமையை செய்யுங்க அப்படின்றத வலியுறுத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். தன்னாட்சி, அறப்போர், தோழன், ஐஜிஜி, மக்களின் குரல் உள்ளிட்ட பல அமைப்புகள், இன்னும் சொல்ல போனா மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை நம்ம முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். ஊராட்சி தேர்தல் நடத்த வலியுறுத்தி இந்த நடத்தக்கூடிய போரா போராட்டம் என்பது தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். நன்றி.
சார், இப்ப லோக்கல் பாடி elaction நடத்துறதுக்கான ஆயத்த பணிகளை மாநில அரசு செய்ய செய்ய தவறிட்டுன்னு நினைக்கிறீங்களா?
முழுக்க தவறிட்டாங்க. நம்ம நவம்பர் டிசம்பர் மாதத்திலே மாநில தேர்தல் ஆணையர் அவங்களையும் நேரடியா போய் சந்திச்சோம். சட் நம்ம வந்து செக்ரட்டரியேட்ல தலைமைச் செயலகத்துல உரிய உயர் அலுவலர்கள், ஐஏஎஸ் அலுவலர்களையும் போய் சந்திச்சு பேசணும். என்ன சட்ட ரீதியாக அவங்க செய்ய வேண்டிய விஷயத்தை எழுத்துப்பூர்வமாக ஆவணங்களோடு தரவுகளோட போய் நம்ம அவங்கள சந்திச்சும் போதே நமக்கு முறையான பதில் கிடைக்கல. பதில் கிடைக்கலன்றத விட இன்னைக்கு வரைக்கும் தீர்வு கிடைக்கல, தேர்தலும் நடக்கல.
இப்ப சார் பேசும்போது சொன்னாங்க அந்த வார்டு சீரமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம், அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இன்னைக்கு நிறைய கிராம பஞ்சாயத்துகளை நகரங்களோட இணைப்பதாக அரசு முயற்சி எடுக்கிறாங்க. பல கிராம ஊராட்சிகள் ஊராட்சியாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அந்தந்த பகுதிகளில் போராட்டம் நடக்குது. ஆனா உண்மையாலுமே வார்டு மறைய மறுவரையறை, அதாவது கிராமங்களை நகரங்களோட இணைக்கணும்னு அரசு சரியான வேகத்துல செஞ்சிருந்தோம் அப்படின்னு செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அது இந்த அரசு வந்த உடனே செஞ்சிருக்கலாம். இல்ல இது இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடியே செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான் இந்த கிராமங்களை நகரங்களோட இணைக்கிறது. அதிகபட்சம் இரண்டு வாரமோ இல்ல அதையும் போனா ஒரு மாசத்துல முடிக்க வேண்டிய வேலை இந்த வார்டு மறுவரையறைன்றது. இப்ப ஜனவரி அஞ்சாம் தேதி பஞ்சாயத்துகளுக்கான பதவிக்காலம் முடியுது அப்படின்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி தான் அந்த லிஸ்டே கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுல இருந்தே நமக்கு தெரியுது தேர்தலை நடத்தாம இருக்கிறதுக்கு தான் இவங்க வார்டு மறைய வரையறைன்றத காரணமா சொல்றாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது.
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை பத்தி எதுவும் எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் எதுவும் கொடுத்தாங்களா?
இது வரைக்கும் நேத்து கூட நூறு நாளை வேலை திட்டத்துக்கு சம்பளம் வரலன்னு ஒன்றிய அரசை கேட்டு இதே சென்னையிலையும் மாநிலம் முழுக்க பல பகுதியில் நடத்தி போராட்டம் நடத்தின மாநில அரசு திமுக அரசு இது நாள் வரைக்கும் ஜனவரி அஞ்சுக்கு பிறகு நாங்களும் ஒவ்வொரு நாளும் பத்திரிகையை புரட்டி பார்க்கிறோம், உள்ளாட்சி தேர்தல் என்ன காலதாமதம் ஆவறதுக்கு என்ன காரணம், இந்த நாள்ல நடத்த போறோம் என்று ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி கூட தமிழ்நாடு அரசிட்டிருந்து வரல, மாநில தேர்தல் ஆணையத்திலிருந்தும் இது வரைக்கும் வரல.
மாநில தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு திருப்திகரமா இருக்கா, நியாயமா இருக்கா?
நிச்சயமா நிச்சயமா திருப்திகரமாக இல்லை. ஏன் நாங்க சொல்றோம் அப்படின்னா, நேரடியா ஆணையர் அவர்களை நாங்க ஜோதி நிர்மலாசாமி அவர்களை வந்து நாங்க போய் சந்திச்சு போது, அதாவது ஜனவரி அஞ்சுக்கு முன்னாடி டிசம்பர்லேயே போய் சந்திச்சும் போது நான் ரொம்ப வெளிப்படையா சொல்றேன், வாக்காளர் பட்டியல் தயார் செய்யணும் உள்ளாட்சி தேர்தலுக்கு, அதற்காக நேரமாகும்னு நம்ம கிட்ட நேரடியா பார்க்கும்போது சொன்னாங்க. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு மே மாசம் தான் முடிஞ்சிருக்கு. ஒரு ஒரு மாநிலத்துக்கான தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு தேர்தல் ஆணையமே என்ன சொல்றாங்கன்னா, கடைசியா டிசம்பர் மாசம் வந்து சொல்றாங்க வாக்காளர் பட்டியலை தயார் செய்யணும், இந்த மாதிரி கிராமங்கள் நகரங்களோட இணைக்கிற மாதிரி இருக்கு. வாக்காளர் பட்டியல் நாங்க போய் இந்திய தேர்தல் ஆணையத்தை கேட்போம், இந்திய தேர்தல் ஆணையம் கொடுக்கறது ரெண்டு மாசம் ஆகும், நாங்க வந்து மூணு மாசம் ஆகும், அதுக்கப்புறம் தான் யோசிக்கணும் அப்படின்னு நவம்பர் டிசம்பர் மாசத்துல தான் சொல்றாங்க. அதனால நிச்சயமாக திருப்திகரமாக இல்லை. மாநில அரசு திமுக அரசு என்ன சொல்லுன்னு நினைக்குதோ அதை இவங்க அப்படியே கிளிப்புள்ள மாதிரி சொல்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
இந்த தேர்தல் நடக்காததுனால மக்கள் எந்தெந்த வகையில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அவங்களுடைய திட்டங்கள் வந்து எதுவுமே சேராம எப்படி போகுது?
மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திருப்பூர்ல ஒரு ஊராட்சியில முந்தா நாள் போராடுறாங்க. என்னன்னா, ஒரு பஞ்சாயத்து தலைவர் அங்க இருக்கும்போது இந்த ரசாயன நிறுவனம் எங்க ஊருக்கு வந்தா எவ்வளவு பாதிப்பு ஏற்படும் சொல்லி தடையின்மை சான்று கொடுக்காம என்ஓசி கொடுக்காம தடை விதித்து இருந்த அதே நிறுவனத்தை இப்ப மூணு மாசம் கூட அவள பிடிஓ வந்து கையெழுத்து போட்டு அந்த நிறுவனம் வேலையே துவங்கிட்டாங்க. அப்ப அந்த ரசாயன நிறுவனம் வேண்டான்னு சொல்லி மக்கள் சொல்லி கிராம சபையில பேசி முடிவெடுத்த தலைவர் முடிவெடுத்த ஒரு விஷயத்த அங்க பிடிஓ வந்து ஒரு நிமிஷத்துல கையெழுத்து போட்டு அந்த நிர்வாகத்தை மாத்துறாரு. இன்னும் ரொம்ப சொல்ல போனா சமவெளி இல்லாத மலை கிராமங்கள் ஏகப்பட்டது தமிழ்நாட்டுல இருக்கு. குறிப்பா தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்ல நாங்க நேரடியா பார்க்கும்போது அந்த பிடிஓ ஆபீஸ்க்கு அவங்க போகணுன்றது நமக்கு அவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட மலையில இருந்து இறங்கி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல தான் அவங்க யூனியன் ஆபீஸ்க்கே போக முடியும். அவங்கெல்லாம் பல ஊர்கள்ல குடிதண்ணீர் பிரச்சனையா இருந்தா கூட கை காசு போட்டு அவங்களே தீர்வு செஞ்சுக்கிறாங்களே ஒழிய இது மாதிரி குடிதண்ணீர் பல பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா ஒண்ணு சொல்லணும்னா மதுரை மாவட்டத்துல மக்கள் சொல்றாங்க, ஆதார் அட்டையில பெயர் திருத்தம் முகவரி திருத்தம் பண்ணணும்னா மூணு நாள் ஊராட்சி தலைவரோட கையெழுத்து தேவைப்படுது. தலைவர்கள் இப்ப பொறுப்புல இல்லாத பிடிஓவும் பார்க்க முடியல.
வில்லேஜ் நர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, தடுப்பூசி போடணும்னா ஆதார் வேணும்ன்றாங்க. கடைசியில தடுப்பூசி போடுவது காலதாமதம் ஆகுது, லேட் ஆகுது அப்படின்னு ஒரு பெண்மணி சொன்னாங்க. அது மாதிரி நமக்கு நேரடியா தெரிஞ்சும் தெரியாமலும் ஊர்ல நிர்வாக ரீதியாக பல சிக்கல்கள் இருக்கு. இப்ப எக்ஸாம்ஸ் வரும்போது பத்தாவது பப்ளிக் எக்ஸாம்லாம் வரப்போகுதுன்னா இருப்பிடச் சான்றிதழ் மாணவர்களுக்கு உடனடியாக ஊராட்சியில வழங்க வேண்டியது இருக்கு. இது மாதிரி பல நிர்வாக விஷயங்கள், வெறும் குடிதண்ணீர், குப்பை அள்ளுறது, டியூப்லைட் போடுறதுன்றது மட்டும் இல்ல, உள்ளூர்ல அவ்வளவு பிரச்சனைகள் மக்கள் சந்திச்சு வர்றாங்கன்றதை நம்ம நேரடியா பாக்குறோம்.
சார், இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தல் வந்து நகர்ப்புறம், கிராமப்புறம், ஊரக உள்ளாட்சி எல்லாம் ஒன்றாக தான் நடந்துச்சு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடைபெற்றதுல இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கு மட்டும் நடந்துச்சு. இப்போ மாநகராட்சி, நகராட்சிகளுக்கான பதவிகள் இருக்கு. இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கான இதுதான் வந்து காலாவதியா இருக்கு. இது ஒன்னா வைக்காம தனித்தனியா வச்சா ஏதாச்சும் இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மக்களுக்கு ஏதாச்சும் சப்ளை சப்ளை வைக்கிறதுனால எப்படி இருக்கும்?
நிச்சயமா அது ஒன்னா தனித்தனியாக வைப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. இப்ப மா இப்ப ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல்னு ஒன்றிய அரசு சொல்லும் போது நம்ம எந்த அளவுக்கு கடுமையாக சொல்றோமோ அந்தந்த மாநிலங்கள் அவங்களுக்கு தேவையான தேர்தலை நடத்திக்கிறாங்க அப்படின்றதுதான். இப்ப இந்த மாதிரி இருபத்தெட்டு மாவட்டங்கள் ஒன்பது மாவட்டங்களும் பிரிஞ்சு வந்ததுக்கு காரணமே அரசியல் காரணங்கள் தானே ஒழிய மக்களோ ஜனநாயக ரீதியாகவோ தேர்தல் ஆணையமோ காரணமே கிடையாது. முழுக்க முழுக்க அரசியல் காரணங்கள் தான். இப்ப நடத்தாம இருக்கிறதும் அரசியல் காரணங்கள் தான். இப்ப நாங்க ஒன்னா நடத்துறோம்னு சொல்றதும் அரசியல் காரணம் தான். நாளைக்கு இதே சூழ்நிலை ஏற்படாது என்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லாத போது இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் சொல்லி இப்ப இருக்கிற பஞ்சாயத்துகளுக்கான பதவி காலங்களை எங்கோ இருக்கிற ஒரு அலுவலர்கள்ட்ட பிடிஓ கையில கொடுத்துட்டு இருக்க கூடாது அப்படின்றதுக்கு தான் இன்னைக்கு இத்தனை பேர் நம்ம போராடிட்டு இருக்கிறோம்.
சார், இந்த அரசியல் காரணம்ன்றீங்க, என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ஆளுங்கட்சி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் நமக்கு நம்ம பார்வையில. ஒண்ணு, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தும் போது கூட்டணி கட்சிகளுக்கு மாவட்ட சேர்மன் கொடுக்கறது, ஒன்றிய சேர்மன் கொடுக்கறது அப்படின்றது ஏற்கனவே மனக்கசப்பு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதனால கூட்டணிக்குள்ள கருத்து வேறுபாடு வருவதை தவிர்க்கணும் அப்படின்றதும் நினைக்கிறாங்க. ரெண்டாவது, அவங்களுடைய திமுக பிரதிநிதிகளே, திமுக கட்சிக்காரங்களே இப்போ வந்து தேர்தல் நடத்திட்டா நான் வந்து elaction ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நீ வேலை செய்ய, உள்ளாட்சி தேர்தல் நடத்தும் போது உனக்கு பொறுப்பு கொடுக்குறேன், உள்ளாட்சி தேர்தல் அப்ப நடக்கும், அப்ப உனக்கு இந்த சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள வேலை வாங்க வச்சுட்டு பின்னாடி கொடுக்கறது அப்படின்றதும் கட்சியில யோசிக்கிறாங்க. இது ரொம்ப சாதாரண விஷயமா உங்களுக்கு தெரியல, ஆனா களத்துல இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்குதே ஒழிய இவ்வளவு மக்கள் பிரச்சனையில இருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உள்ளாட்சி என்பது ஐம்பது சதவீதம் பெண்களுக்கான இடஒதுக்கீடும் மக்கள் தொகை அடிப்படையில எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான இடஒதுக்கீடு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் என்பது உள்ளாட்சியா தான் இருக்கு. இன்னைக்கும் நாடாளுமன்றத்தில் மகளிருக்கான மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடுன்னு சொன்னாலும் அது நடைமுறைக்கு இன்னும் வரல. ஆனா உள்ளாட்சியில இப்ப ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு பஞ்சாயத்துல இன்னைக்கு தேர்தல் நடக்கல அப்படின்றது, அதுல ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கான சமூக நீதி மறுக்கப்பட்டிருக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
பதினெட்டு விழுக்காடு எஸ் எஸ்சி பிரிவினரும் ஒரு விழுக்காடு எஸ்டி பிரிவினரும் இந்நேரம் அங்கங்க ஒரு ஊர்ல தலைவராகவும் வார்டு உறுப்பினராகவும் அந்த ஐயாயிரம் கவுன்சிலர்னு சொல்லக்கூடிய யூனியன் கவுன்சிலராகவும் மாவட்ட கவுன்சிலராகவும் இருக்க வேண்டிய இடத்துல பிடிஓ வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த எந்த விதத்திலையும் சமூக நீதி பார்வை இல்லாத ஒரு விஷயம்தான் இந்த தேர்தலை தள்ளி போடுவதாக ஒரு சூழலை உருவாக்கி.
சமீபத்தில் காரைக்குடி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களெல்லாம் வந்து மாநகராட்சி அறிவிச்சாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் மாநகராட்சி அறிவிக்கிறது, பேரூராட்சியை மாற்றம் ஏற்படுது. அது ஆரோக்கியமான விஷயம் நினைக்கிறீங்களா எப்படி?
இல்ல, மாநகராட்சியாக நகரங்கள் வேண்டான்னு நம்ம சொல்லலாம். ஆனா வலுக்கட்டாயமான நகரமயமாக்கல் தான் இப்ப தமிழ்நாட்டுல நடக்குது. பல ஊராட்சிகள் இன்னைக்கும் நீங்க போய் பார்க்கலாம், மாவட்ட அளவுல எங்க ஊரை ஊராட்சியாகவே தான் இருக்கணும் அப்படின்னு பல ஊர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு முதல்ல நிறைய அறநூறு எழுநூறு ஊராட்சிகள் வந்து நகரங்களோட இணைக்க போறதா முதல்ல சொன்னாங்க. அப்புறம் போராட்டத்துக்கு பிறகு அதை குறைச்சிருக்கிறாங்க. உண்மையாலுமே இப்ப சென்னை பக்கத்துல வானகரம் இருக்கு. வானகரத்தை வந்து மாநகராட்சியோட இணைக்க கூடாதுன்னு யாரும் சொல்ல போறதில்ல. மேடவாக்கம் இருக்குன்னா மெட்ரோ ட்ரெயின் ஓட போற ஒரு ஊராட்சியாக இருக்கு. அது வந்து நகரமா மாறுறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. விவசாயமும் கால்நடையும் நூறு நாள் வேலையும் கூலி தொழிலாளர்களும் கொத்தனார்களும் இருக்கக்கூடிய ஊராட்சியை நீங்க மாநகராட்சியாக மாற்ற வேண்டாம் என்றுதான் மக்கள் சொல்றாங்க. ஆனா இப்ப தமிழ்நாட்டில் நடப்பது என்னன்னா வலுக்கட்டாயமான நகரமாக்கல். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இது வரைக்கும் பப்ளிக் ஹியரிங்னு எதுவுமே நடக்கல. உங்க ஊரு நகரங்களோட இணையணுமான்னு மக்கள்கிட்ட கேட்டிருக்குதா அப்படின்னா நடக்கவே இல்லை. ஆனா சட்டமன்றத்தில் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் மட்டும் சொல்றாரு, நாங்க கேட்டுட்டு தான் செய்யறோம்னு. உண்மையில் அது இல்லை, மக்கள்கிட்ட கேட்கல. பல ஊர்கள் கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க, ஊராட்சியாகவே தான் இருக்கணும்னு. உண்மையாலுமே மக்களின் கருத்தை கேட்கறதாக இருந்தா அந்த கிராம சபையின் தீர்மானத்தின் அடிப்படையில தான் நடக்கணும். இன்னைக்கு குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து நிறைய தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. எட்டு கட்ட போராட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்றது, எங்கள் ஊராட்சி ஊராட்சியாவே இருக்கணும். அது மாதிரி பழைய ஊராட்சி தலைவர்கள் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க.
சார், இப்போ வந்து ஊராட்சிகளை வந்து ஊராட்சிகளை வந்து மாநகராட்சியோட இணைக்கிறதுல உள்ளூர் பிரதிநிதிகளை தாண்டி லோக்கல் லீடர்ஸோடைய இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா ஊராட்சின்னு வந்தா ஒரு தலைவர், துணைத் தலைவர், எட்டு வார்டு உறுப்பினர்கள். ஆனா மாநகராட்சின்னு போகும்போது ஒரே ஒரு மாநகராட்சி உறுப்பினர் ஆயிருவாங்க இல்லையா, மாநகர கவுன்சிலர் ஆயிருவாங்க. அதனால லோக்கல் பாடி லீடர்ஸோட இன்ஃபுளுன்ஸ் ஜாஸ்தியா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது எப்படி சொல்றது?
உண்மைதான், உண்மைதான். லோக்கல்ல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் இவங்களுடைய அழுத்தம் என்பது கண்டிப்பா இருக்கு. இப்ப குறிப்பிட்ட ஊராட்சியில தலைவர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நேர்மையா இருந்துட்டாருன்னா அந்த ஊருக்குள்ள செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நேர்மையா நடக்கணும்னு தான் நினைப்பாரு. இங்க ஆளுங்கட்சி திணிக்கிற விஷயங்களை தவிர்க்கணும்னு தான் நினைப்பாரு. அதனாலையும் சரி, இல்ல எங்க கட்சிக்காரங்க அந்த ஊர்ல கம்மியா இருக்கிறாங்க, ஊரை பிரி, இங்க எங்க கட்சிக்காரங்க நிறைய பேர் ஓட்டு கிடைக்கிற மாதிரி பண்ணு அப்படின்ற பிரிக்கிற விஷயங்கள் நடக்குது. நிச்சயமா மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய அழுத்தமும் மாவட்ட செயலாளர்களும் எம்எல்ஏக்களுடைய அழுத்தமும் நிச்சயமா ஊராட்சி அளவுல இந்த பிரிக்கிறத இருக்கு. தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு அரசு நினைக்கிறதுமே உள்ளூர் தலைமைத்துவம் குறையணும் அப்படின்றதும் ஒரு பார்வையா தான் இருக்கு.